ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ராதா, ராதா, என்ன விட்டுட்டு போயிட்டியே. நீ தொட்ட மரம் பூ பூக்க, வச்ச மரம் காய் காய்க்க.
தேனி கஞ்சா வழக்கில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நிலையில் யூடியூபர் savukku shankar கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
என்னைய கூட்டி போய் தொலைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க.
யூடியூபர் சவுக்கு சங்கரை கைது செய்து சென்னை தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. கஞ்சா வழக்கில் விசாரணைக்கு ஆஜராகாததால்
நீ பெரிய தாதாவா? மூடு கட்டி அடிச்சனா அங்கங்க பேடு வைக்கிற மாதிரி ஆயிடும். உனக்கு இங்கேயே சமாளிக்க.
மதுரை நீதிமன்றம் பிறப்பித்த பிடிவாரண்ட் அடிப்படையில் யூடியூபர் savukku shankar கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
ஏய்யா எஸ், என்ன தைரியம் இருந்தா ஏன் ஆளுன்னு தெரிஞ்சு உள்ளதுக்கு வச்சிருப்ப நீ.
தம்பி, நீங்க தம்பி savukku shankar பேசுனது தவறு இருக்குன்னா அவர் ஒரு வழக்கு போடலாம், ஒரு 15 நாள் 20 நாள் ஒரு சிறையில் வைக்கலாம், விட்டுடலாம், இனிமேல் இப்படி பேசாதீங்கன்னு சொல்லலாம். அதான் சரி.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிலாம் ஒரு குண்டாசுல திருப்பி போடுறது அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பழிவாங்கல் நடவடிக்கை.
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்லைன்னா அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
உதயநிதிக்கு எந்த அடிப்படையில் போடுது? கருணை, எந்த கருணை அடிப்படையில் கிடைக்க போகுது? சமூக நீதி, ஏதாவது இடப்பகிர்வு, அப்புறம் சனாதன ஒழிப்பு. இதெல்லாம் முதல்ல சனாதனத்தை ஒழிக்கிறது இவங்க கிட்ட இருந்தா ஒழிக்கணும், சமூக நீதியை இவங்க கிட்ட இருந்தா நம்ம காப்பாற்றணும்.
இதை பாருங்க, இனி ஏதாவது பேசுனீங்க அசிங்கம் நடந்துரும்.
இப்ப இது சிறைக்கு போனதுனால ஃபெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும் எவ்வளவு பெரிய இழப்பு இருக்குது.
நான் என்ன பருப்பு நான் சொன்னேன்?
அந்த குடும்பத்துக்கு யார் அந்த வலையொலி நடந்தா வருமானம், அது இல்லை. இப்ப என்ன பண்ணுவீங்க?
ஏன்பா இவனை இப்படியா வேலை வாங்குறது? நல்ல குதிரை சவுக்கால அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு. அப்படி எடுத்து சொரிக்க இவனை விடாத.
அந்த மாதிரி இழப்பை தாங்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறவன் தைரியமா நிப்பான். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? பெரும் முதலீடு தம்பி, பல நூறு கோடிகளை முதலீடு செய்யும் போது அதை வாங்கினவங்க, அது சார்ந்தவங்க எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்க.
அண்ணன் தான் ஆனாவுனா தவமணி சமூக சேவகர்.
அடுத்த வாரம் அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு செத்து போயிடு. ஓகே.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஐயோ, இந்த அநியாயத்தை தட்டி கேட்க இங்க யாருமே இல்லையா?
திரு ஸ்ரீராம்.
இது இந்த அர்த்த மண்டபத்துக்குள் போகக்கூடாதுங்கிறதுக்கு வேறு என்ன தடை இருக்கு? ஆர்டிகல் 14 எல்லாருக்கும் சமமான ஒரு உரிமை அப்படின்னு சொல்லுதுன்னா அதை மீறினதா இல்லையா?
நான் ஏன் கேட்டேன்னா உன்கிட்ட எதை பேசினாலும் தெளிவா பேசணும்.
இல்ல, ஒரு மனிதர் வந்து தனக்கு எதுவும் அந்த மாதிரி நடக்கவில்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இல்ல இல்ல அவர் அப்செட் ஆயிட்டாரு,
சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல,
இல்ல இல்ல அவர் மூஞ்சி மாறிடுச்சு, இல்ல இல்ல அது தப்பு அப்படின்னு நம்ம இங்க உட்கார்ந்து நடக்காத, அதுவும் நீங்களே சொன்னீங்க அவர் சொன்னதா நடக்காத ஒன்றை நடந்தால் போல் சொல்வது வந்து என்னமோ சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்ற ஆட்கள் ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ச்சை கிடைக்காதா அப்படின்னு வெயிட் பண்றாங்களா இருக்கும்.
What is sudden surprise?
Yes, this is sudden surprise to me also.
அவங்க எல்லாருக்கும் வாயில மண்ணை தான் நிச்சயமா உயர்திரு இளையராஜா அவர்கள் போட்டாருன்னு நான் பாக்குறேன்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும்? பைத்தியம்.
எனக்கு என்னன்னாங்க, ஆகமம் ஒண்ணு இருக்கு, ட்ரெடிஷன் ஒண்ணு இருக்கு.
I think you are a man of destiny.
நீங்க பத்மநாபசாமி கோயில் கேரளாக்கு போனீங்கன்னா நீங்க மெயிலா இருந்தா சட்டையை கழட்டிட்டு தான் உள்ள போகணும். நான் பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் பிரசிடென்டா இருந்தாலும் எந்த ஜாதியில இருந்தாலும் இல்ல நான் சட்டையை போட்டு, அது ஆகம விதிப்படி வரல.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஆனா ட்ரெடிஷன்ல வருது. ஓகே, குருவாயூரப்பன் கோயிலுக்கு போனாலும் நீங்க சட்டையை கழட்டிட்டு தான் நீங்க போகணும், அது ஆகம விதிப்படி வரல, ட்ரெடிஷன்ல வருது.
ஒரே குஷ்டமப்பா, குஷ்டமா இது கஷ்டமப்பா.
இந்த கோவில் பொறுத்த வரைக்கும்
அங்க பிராமணர்கள் சட்டை கட்டி போக கூடாது, மற்றவங்க சட்டை கட்டி போகணும்னு இருக்கா? டிஸ்கிரிமினேஷன் இருக்குதா? எல்லாரும் தானே இருக்குது.
அங்க எல்லாரும்
மட்டும் அர்த்த மண்டபத்துல ஒரு குறிப்பிட்டவர்களை மட்டும் எப்படி போக கூடாதுன்னு சொல்றீங்க? அது இது நீங்க சொல்ற உதாரணம் இதுக்கு பொருந்தாது. நீங்க சொல்ற உதாரணத்துக்கு இதுக்கு
நான் ஒரு கொலைகாரன், உட்காருங்க கீழ.
மாப்ள, என் மணிமேகலை கண்ணுல இருந்து கடுகளவு கண்ணீர் வந்தாலும் சரி, அதுவும் சாவுக்காகத்தான் வரணுமே தவிர அவ வாழ்க்கையில வரப்படா.
நீங்க திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நீங்க என்ன நீங்க போராடுறீங்க, நீங்க தயவு செய்து சொல்லுங்க.
நீங்க இங்க இல்ல, நீங்க எங்கேயோ இருக்க முடியாது.
உனக்கு புரியுது, ஏன் ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குதே.
அந்த கோயில் ஒரு வருஷமா பூட்டி இருக்கு, வெறும் வெறும் அர்ச்சகர் மட்டும் பூஜை பண்ணிட்டு இருக்காரு.
அதுதான் நீங்க என்ன சார் சொல்றது? நான் தான் ஆரம்பத்திலே நான் பேசினேன்.
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்திப்பா.
நீங்க ஆதரிக்கிறீங்களா? வாங்க நாளைக்கு வாங்கல சார். நீங்க சும்மா டிவில மட்டும் உட்கார்ந்து பேசுறீங்களா? பாரதிய ஜனதா கட்சி தான் சார் அங்க வந்து மனு கொடுத்தாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அங்க வந்து அனுமதிக்க வேணாம்னு சொல்லி கொடுத்தவங்க பாரதிய ஜனதா கட்சி தெரியுமா உங்களுக்கு? நீங்க என்ன இதுல பேசுறீங்க? என்ன ரைட்ல உங்களுக்கு
அந்த கோயில் ஓபனிங் நீங்க என்ன பண்ணீங்க?
அது உங்களை அவங்கள கூப்பிடுறாரு அவரு.
இந்த பார், என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி உன் வேலையை நீ பாரு.
என் வேலையை தான்டா பாக்குறேன்.
டேய் டேய் டேய்.
வாங்க நம்ம சேர்ந்து செய்வோங்கிறார்.
அங்க அதுக்காக போராடுவோம் சார். அதுல சமரசாடையில் நான் தான் சொல்றேன். நான் சொன்ன 12,000 கோயில்ல பாதிக்கு ஆயிரக்கணக்கான கோயில்ல நீங்க போக முடியலங்கிறத சொல்றேன்.
ஏன்டா கூட கூட பேசுற? அறிவில்ல.
ஆயிரக்கணக்கான கோயில்ல, ஆயிரக்கணக்கான கோயில்ல வழிபட உரிமை இல்லைங்கிறத நான் சொல்றேன். வாங்க, நீங்க போராட்டத்துக்கு வர்றீங்களா நீங்க?
வழி பண்ணுங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நீங்க சமூக நீதியை பத்தி பேசுறீங்களா? வாங்க சார், பாரதிய ஜனதா கட்சி வாங்க.
நான் வரேன் சார்.
சரி,
நீங்க கூட இருக்கிற ஆட்சியில
உங்களுக்கு பேசுறதுக்கு அருகதே இல்ல. உங்களுக்கு பேசுறதுக்கு அருகதே இல்ல. இதற்கான விதியை உருவாக்குறவங்க நீங்க.
கரெக்டா சொல்றானே. இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
நீங்க உருவாக்குன இந்த வர்ணாசிரம விதியின் அடிப்படையில் தான் சார் இன்னைக்கு அங்க நுழைய முடியல. நீங்க தான் அதுக்கு காரணம்.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்லடா.
வர வர வர. ஓகே.
அதே மாதிரி
சொல்றேன், இவர் வர சும்மா இது திசை திருப்புற முயற்சிங்க. நாங்க தான் போராடி இந்த மாதிரியான மாற்று அமைப்புகள் தான் போராடி இருக்காங்க.
நீங்க ஒருத்தர் நான்
இப்போ ஒரு கருத்தை பத்தி பேசுறோம், உடனடியாக அவரை கார்னர் பண்றதுக்காக இந்த வேலையை பண்றாரு.
அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சி விடு பிச்சைக்காரன் நாயே.
குறைந்தபட்சம் இந்த மாதிரியான முறைகளால் தான்
அப்படிலாம் இல்லைங்க. உங்களுக்கு தேவையானது மட்டும் என்னால பேச முடியாதுங்க. எதெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் தான் நான் பேசுவேன்.
பேசுங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஸ்பெசிபிக் கொஸ்டின் வராரு, பாயிண்டடா ஒரு கேள்வி கேட்கிறாரு. அர்த்த மண்டபத்திற்கு வெளியில உள்ள இந்த வேறுபாடு எதன் அடிப்படையில நடக்குதுன்னு கேட்கிறாரு.
என்னடா கற்பனை உலகத்தில் இருக்கீங்களா? எங்கடா நடந்துச்சு இதெல்லாம்? இல்ல நாங்க தான் வேற நாட்டுல இருக்கோமா? எங்களுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்துருதா? ஐயோ ஐயோ.
உங்க லேர்னட் பர்சன் முதல்ல பேசுனவர் சொன்னார் பாத்தீங்களா, நான் பிராமினா இருந்தாலும் மடாதிபதிகள் வராங்கன்னு. நீங்க அவர் ஒருவேளை நான் பிராமினை தவிர யாருமே எங்க அலோவ் பண்ணக்கூடாதுன்னா நான் இதை எதிர்ப்பேன்.
என்னமா 10-15 வருஷமா பட்னி பசிமா கிடக்குற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற? இதுவும் ஒரு பசிதானப்பா.
அங்க மடாதிபதிகள் அவர்கள் பிராமணர்கள் அல்லாதவர்களா இருந்தாலும் வராங்கன்னா அந்த அந்த கோவிலோட ட்ரெடிஷனை நம்ம மதிக்கிறோம்.
இன்னொன்னே சொன்னாரு, அர்த்த மண்டபத்துல கிருபானந்த வாரியார்ல தொடங்கி நான் உட்பட நாங்கெல்லாம் போய் வழிபட்டு
அந்த கோவில்.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அப்போ நான் என்ன கேக்குறேன், மடாதிபதிகள் போனா இளையராஜா போக கூடாது, அதுவும் தப்பு தானே.
அந்த கோவிலோட கிளாரிட்டி
எனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா?
யார் போனாரோ அவரே நான் எனக்கு அது நடக்கலன்ற போது நம்ம
அதுல இன்னொரு விஷயம்
நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம். 2005ல ராமநாதர் சுவாமி கோவில்ல ஜெயேந்திரர் அவர்களா உள்ள சாண்டம் சானட்டோரியம்ல அலோ பண்ணல.
உங்களுக்கு தெரியுமா அது?
அந்த கோவில் படி அந்த பிரீஸ்ட் 2005 இப்ப நம்ம எதிர்ப்போம்.
அதையும் எதிர்க்கணும்.
நம்ம கன்வீனியன்ஸ் இப்ப எதிர்ப்போம்.
இல்ல
நம்ம எதிர்க்க மாட்டோம்.
எல்லா விதமான
எங்க அந்த கோவிலுக்கான அந்த அதுவும் சாண்டம் சானட்டோரியம்ல அவர் உள்ள அலோ பண்ணல.
தப்பு தானே? தப்பு தானே?
சரி,
இல்ல அது தப்பு தானே?
நீங்க சொல்லுங்க.
இல்ல நீங்க உங்கள்ட்ட கேக்குறேன், தவறுதான்றேன் நான் தவறுன்றேன்.
நீங்க சொல்லுங்க.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
கோவிலுக்கு யாராக இருந்தாலும் அந்த ட்ரெடிஷனை மதிக்கணும்ன்றதுதான் என் பாயிண்ட்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
ட்ரெடிஷனை மதிக்கணும்ன்றதுக்காக எல்லா
ட்ரெடிஷனை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம்.
நாங்க வந்து திரௌபதி அம்மன் கோயிலை பத்தி பேசினா நீங்க திசை திருப்புறேன்னு பேசுறீங்க பாத்தீங்களா? இல்லன்னா நாங்க சமூக நீதி நாடுன்னு சொல்லுவீங்க.
ட்ரெடிஷனை மதிக்கணும்.
சமூக நீதி தமிழ்நாட்டுல ஒரு அவல நிலை இருக்கின்றது பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறீங்க.
நான் ஒரே
என்ன எப்படி புலம்புற ஆத்தா மீனாட்சி
ட்ரெடிஷன் பேசல அவரே இல்ல இல்ல எம்பி தான் தொடங்குனாரு.
போயிடுறீங்க. ஆட்சியில இருக்கீங்க. அலையன்ஸ்ல இருக்கீங்க.
இல்ல எம்பி தான் தொடங்குனாரு.
பேசாம
நீங்க வேற இடத்துக்கு வரீங்க. நான் என்ன கேக்குறேன்னா ட்ரெடிஷனை மதிக்கணும்.
பெரிய மனுஷன் பார்த்தா இவனு செம்பு கேசா இருக்காரு.
நம்ம ட்ரெடிஷன்ல பல விஷயம் இருந்திருக்குது, பல விஷயம் இருந்திருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் சட்ட ரீதியா எதிர்க்கக்கூடியது. நீங்க நம்ம ட்ரெடிஷன்ல ஒரு இறந்த பிறகு மனைவிகள் தீ குளிக்க வேண்டும்.
இவ்வளவு திருப்பி வேலை செய்றீங்க லைவ்ல முதல்ல
வர
ஏன் கணேசா, ஹைவேஸே அடக்கமா போய்கிட்டு இருக்கு, நீ குறுக்கு தெரு ஏன் இந்த குதி குதிக்கிற?
இன்னைக்கு 12,000க்கும் மேற்பட்ட கோயில்கள் அறநிலையத்துறை கீழ இருக்கு. ஆயிரக்கணக்கான கோயில்கள்ல தலித்துகள் சென்று வழிபடவே முடியல.
இல்ல இல்ல அதுக்குள்ள போனா நீங்க
நான் தான் பேசுறேன்.
வேதனைத்தான் வாழ்க்கை என்றால் தாங்காது.
இதுக்காக நாங்க தான் போராடி இருக்கோம். பாரதிய ஜனதா போராடுனதா?
நீங்க தான் தொடங்குனீங்க.
பாரதிய ஜனதா போராடுனதா? RSS போராடுனதா? அதுக்காக அதுக்கு மேல்பாதியில போராடுறது நாங்க தான் சார்.
ராசா, நம்ம பெத்த ராசா தப்பிச்சு ஓடிறியா? யார் பெத்த பிள்ளையோ இப்படி இழுத்த வயனா இருக்கானே.
நான் ட்ரெடிஷன் பத்தி ஒரு கேள்வி வர வர பேசலாம்.
என்ன அருகதை இருக்கு அதை பத்தி
இன்னொன்னு கேக்குறேன்.
சரி, இல்ல இல்ல ஸ்ரீராம், ஒரு கேள்வி வர. இல்ல இல்ல நீங்க வரலாம், நம்ம பேசல. இல்ல நீங்க ட்ரெடிஷன் சொன்னதுனால நான் வரேன் சார். ட்ரெடிஷன்ல பால்ய விவாகத்துல தொடங்கி பல விஷயங்களை வந்து விதவை மறுமணம் வரைக்கும் எல்லாத்தையும் மாற்றிருக்கிறோம் இன்னைக்கு.
கரெக்டா சொல்றானே, இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
அதெல்லாம் ட்ரெடிஷன் சொல்லி இன்னைக்கு வைக்க முடியாது, சட்டத்துக்கு புறமானதா மாறிடும். கரெக்டா இல்லையா? சட்டம் என்ன சொல்லுது? அப்ப ட்ரெடிஷனை பார்க்க வேண்டியிருக்கா அல்லது சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்க்க வேண்டியிருக்கா? அதுதான் அடிப்படையா இருக்குது. சட்டப்படி இருக்கணுமா அப்படிங்கிற கேள்விதான் அவங்க முன்வைக்கிறாங்க. சட்டத்தின்படி நடக்கிறதா இது அப்படிங்கறதான் கேள்வி வைக்கிறாங்க.
அப்ப சட்டப்படி இப்ப நான் ஒரு பிரச்சனை எழுப்புனா என்ன திசை திருப்புறீங்கன்னு சொல்லிட்டு என்ன வந்து ஒதுக்குறீங்க பாத்தீங்களா?
இதெல்லாம் டூ மச்.
வந்து நீங்க பேச வேண்டிய பேசுறத
தவறா இல்லையா?
தவறுங்க.
திறக்க முடியாம ஏன் இன்னைக்கும் மக்கள் உள்ள அங்க போக முடியல?
ஆமா சார்.
அந்த கோவிலுக்கு இந்த யார் அரசாங்கம்?
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
யாருடைய அரசாங்கம்? சமூக நீதி அரசாங்கம், கூட இருக்கும் அரசாங்கம்.
இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்.
யாராலையும் நீங்க உள்ள கூட்டின்னு போக முடியலன்னா அது உங்களுடைய இயலாமையின் காரணமா இல்ல வேற என்ன காரணம்?
இவனெல்லாம் ஒரு ஆளு இவன்கிட்ட சரிசமா பேசிட்டு இருக்கீங்க. இந்த நாயை செத்தா கூட திருந்த மாட்டானு.
அதை நான் கேட்டா மட்டும் நீங்க வந்து திசை திருப்புறேன்னு சொல்லிட்டு என்ன தள்ளி விடுறீங்க.
நீங்க அவர் தான் கவனத்துக்கு உங்க கவனத்துக்கு இல்ல இல்ல ஸ்ரீராம், மேல்பாதி பத்தி அவர் தான் குறிப்பிட்டாரு.
இயலாமை அங்க காட்டுங்க. கோபத்தை நீங்க அங்க
இவங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷனுங்க, இவங்களுக்கு எல்லாம் ஒரு பேண்ட் கோட்டு.
நீங்க குறிப்பிட்ட அவரே தொடக்கத்துல நீங்க அதை வச்சுக்கோங்க.
நண்பரே,
இல்ல, அந்த விமர்சனம் வச்சுக்கோங்க. அடுத்த புள்ளிக்கு வாங்க. அடுத்த புள்ளிக்கு வாங்க. அந்த குற்றச்சாட்டை வச்சுட்டீங்க சார், அதுக்கு அவர் பதில் சொல்லிட்டார் சார். அவர் என்ன சொல்றாரு? இல்ல இல்ல, இன்னைக்கு இஷ்யூல நீங்க கேரளா பத்தி சொன்னீங்க. திரு ரவிக்குமார் சொல்றாரு, அங்க மேலாடை அணியாமல் போகணும் ஆண்கள்னா எல்லோருக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இங்க எல்லோருக்குமா இருக்குதா அப்படின்னு கேக்குறாரு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஆமா சார், ஆமா, அதாவது அந்த மூணு பேரை தவிர.
எல்லோருக்குமாக இருக்கிறதா?
ஏன் அந்த மூணு பேரை தவிர?
அந்த மூணு பேர்
மூணு பேரை தவிர சொல்றது
அதுதான் கஷ்டம் அப்படின்னு சொன்னா நீங்க இல்ல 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 சார்.
இல்ல, கஷ்டம் தான் இப்ப
கஷ்டமான
சார். மூணு பேரு
பிராமணர் போறாங்களா இல்லையா அதை சொல்லுங்க.
எங்க சார்.
அர்த்த மண்டபத்துல கேக்குறாரு
அதான் மூணு பேர் தான் சார்.
அர்த்த மண்டபத்துக்குள்ளார பிராமணர்கள் போறாங்களா இல்லையா சார்?
200 பெரியார் இல்ல, 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே.
சார், ஒரு நிமிஷம்.
பாடி இருக்கின்றேன். என்ன பண்ணல?
இல்ல நீங்க இல்ல, அது தாண்டி நான் ஸ்ரீராம் அவர்கள்ட்ட கேக்குறேன், நீங்க பதில் சொன்னாலும் சொல்லுங்க.
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
திருப்பாணாழ்வாரை சுட்டி காட்டுறார். திருப்பாணாழ்வாரை தோல்ல சுமந்து போகக்கூடிய ஒரு திருக்கோயில் தானே.
என்னையா சின்ன பிள்ளைத்தனமான கேள்வியா இருக்கு?
ஆண்டாள் எதை விரும்பினார்?
எங்க சார்? அது ஸ்ரீரங்கா சார். அது
சார் எங்க வேணா இருக்கட்டும் சார். எங்க வேணா இருக்கட்டும் சார். திருக்கோவில்ல அவங்களுக்கு என்ன மரியாதை? ஆண்டாள் நாச்சியார், ஆண்டாள் அம்மா என்ன கேட்பான், என்ன அவங்க விருப்பமா இருக்கும்னு அவர் கேட்கிறார்.
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.